இந்த தஹ்னீக்குடைய சுன்னத்தை அந்த பிள்ளைக்கு பண்றாங்க. இந்த பிள்ளைக்கு அந்த மக்கால ஹிஜ்ரத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால பிறந்த பிள்ளைக்கு பண்றாங்க. நாம ஆனா அந்த சுன்னத்தை மறந்துட்டோம். நாம நிறைய பேருக்கு தெரியாது. காரணம் என்னன்னா, நம்ம ஊர்லயும் நல்லவன் கிடையாது, நம்ம குடும்பத்திலயும் நல்லவன் கிடையாது. யாரோட வாயில போட்டு பேரிச்சை பழத்தை மென்ன வச்சு அவன் எச்சோட சேர்த்து நம்மளோட புள்ள வாயில வைக்கிறது யோசிப்பல்ல. இது நாம சிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நான் உட்பட கவலைப்படக்கூடிய விஷயம். ஏன் நான் அப்படி இல்லை? ஏன் இந்த வாயில ஒரு பேரிச்சம் பழத்துண்ட போட்டு மென்ன வச்சு என் குடும்பத்தில் உள்ளவன் ஏன் அந்த புள்ளோட வாயில வைக்கிறதுக்கு நினைக்கலன்னா நான் அந்த அளவு மோசமானவன் நான் இருக்கிறேனா? ஒன்று அது. அல்லது இன்னொரு சைட்ல நாம எவனை பார்த்தாலுமே கெட்டவன் தான். தொண்ணூத்தொன்பது நல்லது பண்ணுவாரு, நல்லா தொழுவாரு, நல்லா அமளி பாசுவாரு, நல்ல விஷயம் பேசுவார், தொண்ணூத்தொன்பது நல்லோம். ஆனா அதை பார்க்க மாட்டான். ஒரே ஒரு தவறு பண்ணிருப்பான், அதை பார்ப்பான். ஆனா அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு அந்த ஒரு தவறு வச்சு பேசுவான். இதனால அந்த சுன்னத்து விடுபட்டே போயிருச்சு, அந்த சுன்னத்தை மறந்தே போயிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்தை இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் பண்ணினார்கள் என்பதாக முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி சொல்லக்கூடிய ஒரு இமாம் சொல்றார், கிதாப்ல இருக்கிறார். இப்ப நபியோடைய இந்த இந்த உமிழ் நீர் அவரோட வயிற்றுக்கு போயிருச்சா இந்த சின்ன பிள்ளைட, இந்த புள்ள அப்படியே வளர்ந்து பெரிய பிள்ளை ஆகுது, பெரிய பெரிய ஆளா, ஒரு ஆண் குழந்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நெருக்கமான சொந்தமும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்பாட அண்ணன் பையன் தான் இந்த புள்ள. அதே மாதிரி மனைவியோட பக்கத்தாலே சொந்தம். நபியோடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் இந்த குழந்தையுடைய அம்மாவும் சகோதரிகள். அப்ப இந்த குழந்தைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சின்னம்மா அல்லது பெரியம்மா முறை வேணும். அப்ப ஹிஜ்ரத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால பிறந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்து போய் பத்து வருஷம் மதீனால வாழ்ந்தாங்க. பத்து வருஷத்துல நபி அவங்க மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த குழந்தைக்கு வயசு பதிமூணு தான். இந்த இந்த பையனுக்கு வயசு பதிமூணு. ஸோ இந்த குழந்தை நபி அவங்க உயிரோடு இருக்கும் போதே சின்ன குழந்தை. நபி அவங்களோட வீட்டுக்கு அதிகமா போகும், இந்த பையன் அதிகமா போவான், ஆ போவாரு. அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல தங்குவாரு இரவுல. ஆ நபி அவர்கள் இரவையில தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக எழும்பக்கூடிய சந்தர்ப்பத்துல நீருடைய தேவைகள் எல்லாம் செஞ்சு வைப்பார், தண்ணியெல்லாம் எடுத்து வைப்பார். ஒரு தடவை நபி அவர்களை பார்த்துட்டு யார் இதை பண்ணினது அப்படின்னு கேட்கிறாங்க. மைமூனா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, வேற யாரு, நம்ம பையன் தான் பண்ணினாரு அப்படின்னு சொன்னதோட கூப்பிடுறாங்க அந்த பையனை. கூப்பிட்டு சொன்னாங்க, அவருடைய மார்புல தட்டி தோல்ல தட்டி துவா பண்ணினாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹ்க ஃபித்தீன், அல்லாஹும்ம அல்லிமுக தஅவீல், அல்லாஹும்ம அல்லிமுக கிதாப். அல்லாஹ் உனக்கு குர்ஆனை கற்றுத் தருவானாக, அல்லாஹ் உனக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை நசீபாக்குவானாக, குர்ஆனிலே விளக்கங்களை நசீபாக்குவானாக நபி அவர்கள் துவா பண்ணினாங்க. ஆரம்பத்துல நபி அவருடைய உமிழ் நீர் எச்சும் போயிருச்சு வயிற்றுக்கு, நபியோட துவா வேற.
எப்பயுமே நாங்க ஒரு இடத்துல துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்றதை விட ஒரு பணிவிடை ஒன்றை செஞ்சு அவருடைய வாயிலிருந்து துவாவை எடுப்பது தான் சிறந்தது. அந்த துவாவுக்கு பவர் இருக்கும். நாங்கெல்லாம் முந்தி காலத்துல அப்படி பண்ணுவோம். யார்ட்டையாவது ஒரு பெரியோட தடி கீழே விழுந்தா எடுத்து கொடுப்போம். யாராவது ஒரு பெரிய ஒரு படியில் இறங்க பார்த்தா பிடிச்சிடுவோம். பாதியில் ஒருத்தர் நடந்து போயிட்டு கொடுத்தா வாகனத்தை போய் நிப்பாட்டி எங்க போறீங்க வாரீங்களான்னு கேட்போம். இப்பெல்லாம் அதெல்லாம் எங்க, ஆ? நீ போற போக்கில் போ, நான் போற போக்கில் போறேன், நான் நல்லா இருந்தா சரி அப்படின்ற ஒரு நினப்பு வந்துருச்சு. நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை செய்யும் போது அவனுடைய உள்ளத்துல ஒரு துவா வரும். அந்த துவா பவர் உள்ள துவாவாக இருக்கும். அதனால தான் பணிவிடை செஞ்சுட்டு முக்கியமா பெற்றோருக்கு பிள்ளைகள் பணிவிடை செஞ்சுட்டு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இது ரொம்ப முக்கியமான துவா. அவங்க செய்யக்கூடிய துவா பவர் உள்ள துவா. பணிவிடை செஞ்சுட்டு துவாவை எடுப்பதற்கு முயற்சியும். அடுத்தடுத்ததாக குரு, அதே மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள், அதே மாதிரி ஆலிம்கள், உலமாக்கள், இவங்களுக்கு. ஹை, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பணிவிடை செஞ்சு இந்த துவாவை பெற்றதுனால இந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு அறிவாளியான குழந்தையாக மாறிடுச்சு. குர்ஆன்ல மிகப்பெரிய விளக்கம், ஹதீஸ்ல மிகப்பெரிய அறிவு, மார்க்கத்துல மிகப்பெரிய அறிவு, ரொம்ப பெரிய ஒரு அறிவாளியாக அந்த குழந்தை மாறிடுச்சு. அந்த குழந்தையோட பேர் தான் Abdullah ibn Abbas. Abdullah ibn Abbas. இவர்கள் எந்த அளவு பெரிய ஒரு இமாமாக, எந்த அளவு பெரிய ஒரு முஹத்திஸாக, எந்த அளவு பெரிய ஒரு தஃசீருடைய இமாமாக, குர்ஆனுக்கு வரைவிலக்கணம் செய்யக்கூடிய ஒரு இமாமாக மாறினார்கள் என்று சொன்னா, இமாம்களுக்கு மத்தியில் இவங்களுடைய பட்ட பேர் என்ன தெரியுமா? புனை பெயர் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு வரைவிலக்கணம் செய்யக்கூடியவர்களின் தலைவர். எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. இல்ல பெரிய பெரிய சஹாபாக்கள் அந்த காலத்துல இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பேர் கிடையாது, இவருக்கு தான் அந்த பேரு. சின்ன பையன் நபியா உயிரோடு இருக்கும் போதே. இன்னொரு சார் இன்னொரு பேர் சொல்லுவாங்க, இன்னொரு பட்ட பேர். நாங்க பட்ட பேர் சொல்லுவோம், நீங்க புனை பேர்ல சொல்லுவீங்க, புனை பேர். இன்னொன்னு சொல்லுவாங்க ஹிபுரு ஹாதில் உம்மா, உம்மா இந்த உம்மத்துடைய அறிவின் கடல், மிகப்பெரிய அறிவாளி, எவ்வளவு அறிவு இருக்கு சுபஹானல்லாஹ். பாதையில் இவங்க நடந்து போவாங்கன்னா மக்கள் சொல்லுவாங்கன்னா, மனிதர் போனாரா அல்லது கஸ்தூரி நடந்து போச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாசமான சஹாபி. ஹதீஸ்ல ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது ஹதீஸுகள் இவர்கள் ரிவாயத்து பண்ண ஹதீஸ். நம்ம சொல்லுவோம்ல, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதா, ஆ, அதுதான் அந்த ரிவாயத்து பண்ணது சொல்லுது. இவங்க அறிவிச்ச ஹதீஸ், இவங்க சொல்லி சஹாபாக்கள் அதாவது இமாம்கள் எடுத்து எழுதிய ஹதீஸ் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல அவங்க வாழ்றாங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும். சஹாபாக்களுக்கு மனுஷன்ல என்ன ஆகுதுடா, உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த பையனை பக்கத்திலே வச்சு கொள்வாங்க, எல்லா விஷயத்துக்கும் மஷூரா இவங்கள்ட்டே கேட்பாங்க அதிகமா. மற்ற பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அமீருல் மோமினின் ஜனாதிபதியே, என்ன நீங்க சின்ன பையனை வச்சுக்கொண்டு அவர்கிட்ட எல்லா விஷயமும் கேட்குறீங்க, நாங்கெல்லாம் பெரிய பெரிய சஹாபாக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, சொல்லுவோம்ல மனிதன்ல அப்படி சொன்னாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல உமர் அலி அல்லாஹ் தஆலா சொன்னாங்க, ஓகே இந்த ஐயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கு தெளிவுபடுத்துறேன், விளங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா வர வச்சாங்க. ஒரு பக்கத்துல அமர சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களையும் வர சொல்லி ஒரு பக்கத்துல அமர சொன்னாங்க. சொன்னாங்க, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் சூராவுக்கு நீங்க எல்லாரும் விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த சூராவோட மீனிங்கை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொள்றேன். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி வந்தால், உதவி வந்தால், வரஐத்த அன்னாஸ மக்களை நீங்க பாப்பீங்க, யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல கூட்டம் கூட்டமா நுழையறதை நீங்க பாப்பீங்க. நபிட்ட நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அப்படி நீங்க பார்த்தா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்வீராக, வஸ்தக்ஃபிர்ஹு, மேலும் பாவ மன்னிப்பும் தேடுவீராக, இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறது. நபியை பார்த்து அல்லாஹ் சொன்ன சூரா, அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் இறக்கிய வஹி. இப்ப இத இதுல விளக்கத்தை கேட்ட பிறகு எல்லா சஹாபாக்களும் விளக்கம் சொன்ன பின்னால உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, இது எந்த விஷயத்துல இறங்கிய சூரா? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆண் வந்து சும்மா இறங்காது ஃபுல்லா. ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் ஒவ்வொரு தேவைக்கு ஏற்ப சம்பந்தப்பட்ட ஆயத்தை தான் அல்லாஹ் இறக்கி வைப்பான். ஸோ இந்த விஷயம் எதுக்காக இது இறங்கிச்சுன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, அமீருல் முஃமினீன், அல்லாஹ் இந்த சூறால உதவி வந்தால் மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்தில் நுழைவதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இது வந்து ஃபத்ஹ் மக்காவை பத்தி அல்லாஹ் சொல்றான், மக்காவுடைய வெற்றியை பத்தி அல்லாஹ் சொல்றான். மக்காவுடைய வெற்றி வந்த சந்தர்ப்பத்தை தானே மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்தை நுழைஞ்சாங்க அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் சொன்னாங்க. அமைதியாக கேட்ட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடைசியாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க இப்ப உங்களோட விளக்கம் என்ன? Umar ibn Khattab, Abdullah ibn Abdullah ibn Abbas ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தலையை கீழே போட்டவங்களாக அமைதி எழுப்பி சொன்னாங்க, யா அமீர் அல் முஃமினீன், அமீர் முஃமின் அவர்களே, இது மக்கா வெற்றி சம்பந்தமான வந்த சூறாவே கிடையாது. எப்படி சொன்னாங்க? இது அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே நீங்க மௌத்தாக போறீங்க, நபியே நீங்க மௌத்தாக போறீங்க, உங்களோட மௌத்து நெருங்கிருச்சு, அதனால நீங்க மௌத்து நெருங்கினனால நீங்க மௌத்து நெருங்கிட்டேன்னு சொன்னா மக் வெற்றி வாரத்தை பார்ப்பீங்க, வெற்றி வாரத்தை பார்த்தா மக்கள் திரள் திரளாக கூட்டம் கூட்டமா இஸ்லாத்தை நுழையிறதை பார்ப்பீங்க. அப்படி பார்த்தா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செஞ்சு வஸ்தக்ஃபிர்ஹு, பாவமன்னிப்பும் தேடி போறதுக்கு தயாராகும். எப்படி விளக்கம்? அந்த சந்தர்ப்பத்தை தான் எல்லா சஹாபாக்களுக்கும் இந்த சஹாபியுடைய அந்த பொறுமதி, அவருடைய விளக்கம் விளங்கிச்சு. நபியோட கேட்ட துவா அந்த அளவுக்கு ஒரு பவராக பலித்து, நபியோட துவாவை சும்மாவே பலிக்கும் என்றாலும் இந்த சஹாபியுடைய விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய விளக்கத்தை நசீபாக்கி நபியோடைய துவாவை அங்கீகரிச்சு காட்டுது. ஸோ அந்த சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா காலத்தில், அதுக்கு பின்னால் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா காலத்தில், அப்புறம் அலி ரலியல்லாஹு தஆலா காலத்தில், அதுக்கு பின்னாலே வாழ்றாங்க. ஒரு சந்தர்ப்பத்தை சின்ன வயதா இருக்கும் பொழுது, நபி அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது அப்பா பையன் அனுப்புறாரு, நபி அவங்கள்ட்ட போய் என்னமோ சொல்லிட்டு வாங்கன்னு ஒரு அனுப்புறாரு. பையன் போறாரு. பையன் போய் பார்த்தா நபி அவர்கள் இன்னொரு மனிதருடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்குறாரு. வந்து சொல்றாரு, அப்பா நபி அவங்க யாரோடய பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு தடவை இப்படி நடந்துச்சு. அப்பா சொல்லி அல்லாஹ் தான் நபி அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, யாரும் சொல்லவா பையன் வந்து அவங்கள பேசுறதுக்கு நீங்க யாரையோ ஒருத்தரோட பேசிக்கொள் ஒரு மனிதரோட பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து திரும்பி வந்துட்டாரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவனோட பையன் அதை பார்த்தாரா? அந்த மனிதரோட நான் பேசி கொண்டிருப்பதை கவனிச்சாரா, பார்த்தாரா, கண்ணுக்கு விளங்கிச்சாமான்னு கேட்டாங்க. ஆமா, அப்படிதான் சொன்னாரு. அது வேற யாரும் கிடையாது, அவர் பார்த்தது ஜிப்ரீல் சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபியோட பேசி கொண்டிருப்பது இவர் நேர்ல பார்த்துருக்கு சொன்னாங்க. கடைசி காலத்துல அவருடைய பார்வை போயிருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடைசி காலத்துல அவருடைய பார்வை போயிருச்சு. அவங்க ஷாம் நாடுக்கு நாட்டுக்கு இல்மை பரப்புவதற்காக போற நினைப்புல இருந்தாங்க. அதே மாதிரி தாயிஃபுக்கும் ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சு. தாயிஃப் மக்காவுக்கு ரொம்ப பக்கமாக இருப்பதனால தாயிஃபுக்கு வந்தாங்க. தாயிஃபுக்கு வந்தாங்க. இங்க பள்ளிக்கு பக்கத்துல தான் அவங்களோட வீடுகள் அமைஞ்சிருந்துச்சு. நான் பஸ்ஸில் போகும்போது இன்ஷா அல்லாஹ் அவங்களோட வீடுகளை காட்டுறேன். அங்கதான் இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டை திறந்து வச்சிருப்பாங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்தை, குர்ஆன், ஹதீஸை படிக்க வருவாங்க. அந்த காலத்துல இல்முன்ற ஒரு பெரிய தேட்டம் ஒன்று இருந்துச்சு. ஒரு ஹதீஸுக்காக வேண்டி பல தூரம் பிரயாணம் பண்ணுவாங்க. ஆனா இந்த காலத்துல எவ்வளோ மார்க்கத்தை சொன்னாலும், எவ்வளோ மார்க்கத்தை ஃப்ரீயா சொல்லி கொடுத்தாலும் கேட்க தயாரில்லை. ஃபோனை பார்க்கும்போது, யூடியூப்பை பார்க்கும்போது நல்லா கண்ணை திறந்து பார்ப்போம். அதே ஒரு நல்ல பயான் கேட்கும்போது தூக்கம் வரும். உட்கார்ந்து பேச பேச வச்சா தூக்கம் வரும், நின்று பேச வச்சா கால் வலிக்கும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அது உண்மைதான். நாங்கள் வந்து பலகீனமானோன்னு சொல்ல வரேன். அதனால இல்முடைய தேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள நாங்கள் யோசிப்போம். எங்களோட ஃபேமிலியில, எங்களோட குடும்பத்துல எத்தனை இல்முதாரிகள் இருக்கிறாங்க, அறிவாளிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மார்க்கத்துடைய விஷயத்துல அறிவாளிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என் பிள்ளைகள் எத்தனை பேரை நான் ஆலிம்களாக ஆக்கியிருக்கிறேன், எத்தனை பேரை முஃப்திகளாக ஆக்கியிருக்கிறேன், மார்க்கத்துல பா அதாவது தேர்ச்சி பெற்றவர்களாக, பாண்டித்யம் பெற்றவர்களாக எத்தனை பேர் ஆக்கியிருக்கிறேன். எனது குடும்பத்தில் எனக்கு ஒரு மார்க்கத்துல சந்தேகம் வரும்டா, என் குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கிறாரா, போய் தைரியமா போய் இந்த மார்க்கத்து விஷயத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரா? நாங்கள் அந்த விஷயத்தை யோசிக்கணும் நிச்சயமா. அப்ப அந்த அளவு வீட்டை திறந்து வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் மக்கள் கூட்டம் கூட்டமா இலவசமா இஸ்லாத்தை தீனை படிச்சு கொடுத்து கொண்டிருப்பாங்க. மக்கள் கூட்டம் குறையவே இல்லை கடைசி வரைக்கும். இந்த பள்ளியிலையும் இப்ப அவங்களுடைய பேர்ல ஒரு மத்ரஸா நடைபெறுது. அதுக்கு பின்னால ஹிஜ்ரி அறுபத்தி எட்டுல எழுபத்தி ஓராவது வயசுல மௌத்தாயினாங்க. எழுபத்தோராவது வயசுல மௌத்தாகும் போது இந்த இடத்துல அவங்க அடக்கம் பண்ணப்பட்ட அந்த சூர் இருக்குல்ல, மதில், அந்த ஆஃப் மதில் இருக்குல்ல, இந்த மதிலுக்கு அங்கால தான் அவங்களோட கபர் இருக்கு. இது நான் வந்து வளமையா வரக்கூடியவங்களுக்கு இப்படி சொல்லும்போது அவங்க கேட்க அவங்க நினைக்கிறாங்க என்னன்னா, இந்த மதிலுக்கு அங்கால இருக்கக்கூடிய சுவர் வந்து இந்த நிசாமுத்தீன் தர்கா மாதிரி இருக்கும், அல்லது வேற ஏதாவது ஒரு தர்கா மாதிரி கட்டிருப்பாங்க போல இருக்கு, கொஞ்சம் பார்க்க ஆசையா இருக்குது. இங்க அப்படியெல்லாம் கிடையாது, சும்மா வெறும் தர புல்லு முளைச்சிருக்கு உள்ளால. அவருடைய கபர் அந்த இடத்துல இருக்குது. ஹிஜ்ரி எழுபத்தி ஒண்ணுல சாரி அறுபத்தி எட்டுல மௌத்தாயினவங்க எழுபத்தி ஓராவது வயசுல இந்த இடத்துல அடக்கம் பண்ணும் பொழுது இந்த சுவரும் கிடையாது, இந்த பள்ளியும் கிடையாது, எந்த எந்த கட்டிடமும் கிடையாது. ஹிஜ்ரி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எத்தனை வருஷத்துக்கு பிறகு பாருங்க, ஹிஜ்ரி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு சின்ன பள்ளி கட்டப்பட்டுச்சு இந்த இடத்துல. இது அப்பா அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபர் அமைந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்றத மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக அந்த பள்ளியை சவுதியுடைய மன்னர்கள் வர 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 என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பள்ளிகளை விஸ்தீர்ணப்படுத்துவாங்க, பெரிதுபடுத்துவாங்க. அப்படி பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி இப்ப தாயிஃப்ல மிகப்பெரிய பள்ளி வாயில்கள் ஒரு பள்ளி வாயில் தான் இந்த பள்ளி வாயில். புரியுதா? இவங்களோட பேர்லயே ஒரு லைப்ரரியும் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுவும் பின்னால் வந்த காலத்துல ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட லைப்ரரி தான் நான் அங்கால இருக்குது. மக்தபத்து Abdullah bin Abbas, Abdullah bin Abbas லைப்ரரின்னு சொல்லி அதில் அரபு, உருது முக்கியமான கிதாபுகள்லாம் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இன்ஷா அல்லாஹ் அதுதான் அந்த சம்பந்தமாக தான் இந்த இடத்துல நான் சொல்ல வந்த காரணம். அந்த சஹாபியுடைய பொறுமதி விளங்கினா தான் இந்த இடத்துல பொறுமதி விளங்கும்.
ஸோ இன்ஷா அல்லாஹ் இப்போ சஹாபியுடைய கபருக்கு வந்துட்டு என்ன பண்றது? டேய், இவ்வளோ முக்கியமான சஹாபியா, இவ்வளோ பொறுமதியான சஹாபியா, அந்த செவரை அப்படியே கட்டி நக்கி கொள்ளுவோம், மோதி கொள்வோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது இல்லை. அது அர்த்தம். அந்த சஹாபியுடைய பொறுமதியை விளங்கி அந்த அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்க என்ன படிப்பினை பெறுறோம், அவங்களுக்கு ஒரு சலாம் சொல்றது. ஏன்னா சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாங்க பின்பற்றி வாழ்றது எந்த தப்பும் கிடையாது. சஹாபாக்கள் வாழ்ந்த முறையில் நாங்க வாழ்றது நாங்க சொர்க்கவாதிகளாக ஆகிறதுக்கு அது காரணமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸும் இருக்குது, அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹோ என்னுடைய சஹாக்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களைப் போல. ஃபஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்கள் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் வழி தவற மாட்டீர்கள். சில இமாம்கள் இந்த ஹதீஸ் லைஃப்னு சொன்னாலும் நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல ஒரு ஹதீஸ். என்ற சஹாபாக்கள் அப்படியா தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டாங்க மார்க்கத்துடைய விஷயங்கள். அதனால நாங்களும் இந்த இடத்துல அந்த நியத்து வைப்போம். எங்களுடைய பிள்ளைகள் இருந்து எங்களுடைய குடும்பத்தால் இருந்து நல்ல ஒரு மார்க்கத்துடைய விஷயத்துல ஒரு அறிவாளியை, ஒரு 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 அறிவாளிகளை பல அறிவாளிகளை உருவாக்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நியத்து வச்சுக்கொள்வோம்.